ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், சாப்பிட்லாமா? தோசை தான் நம்ம வீட்டில். டைம் வந்து இப்போ கரெக்டாக 12 ஓ கிளாக் ஆகுது. ஓகேங்களா? 12:05 ஆகுது. இப்போ தான் சாப்பிட்றோம் மார்னிங் சாப்பாடு. மனசே சரியில்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதை தொட்டாலும் தடங்களாகவே போய் முடியுது நமக்கு. லைஃப்பில் என்ன தான் பண்ண போகிறோன்றது தெரியல. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா யூடியூப்காரங்க வந்து நல்லா அவுத்து போட்டு ஆடினா தான் வியூஸ் கொடுப்பாங்க போல். சரி, லைவ் போட்டாச்சு நம்மளுடைய வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலான்னு பார்த்தா லைவ்ல வெறும் பேட் கமெண்ட்ஸுங்க. மனசே ஒரு மாதிரி உடஞ்சி போயிடுச்சுங்க. நிறைய பேட் கமெண்ட்ஸ் வருதுங்க. தப்பாக பண்ணுறவங்களுக்கு பேட் கமெண்ட்ஸ் பண்ணால் பரவாயில்ல, நமக்கு பேட் கமெண்ட்ஸ் பண்ணி நம்மளை ரொம்ப இரிட்டேட் பண்ணுறாங்க. என்னால் முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. என்ன பண்ணுறதுனே தெரியல, இதுக்கு வழி என்னன்னு புரியல. சாப்பிட பிடிக்கல, தூங்க பிடிக்கல. ஏன்டா நம்ம இந்த லைஃப்பில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. பிடிக்கலைங்க, ரொம்ப மனசு ரொம்ப வலிக்குது. லைஃப்பில் பிரச்சனை கிடையாது, லைஃப் நல்லா தான் போயிட்டுருக்கு. பட் நம்ம ஏதாவது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா நம்ம ஜீரோவில் தாங்க இருக்கோம். ஒன்றுமே ஹெல்ப் பண்ண முடியலைங்க நம்மளால. நம்ம பெற்று வளர்த்த தாய்க்கு ஹெல்ப் பண்ண முடியல, நம்மளை பாதுகாக்கிற புருஷனுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. நம்ம எதுக்கு தான் தெண்டமாக இருக்கிறோம் அப்படின்ட்டு யோசிக்க தோணுதுங்க எனக்கு. லைவ் போட்டால் ஒழுங்காக பேசினா பரவாயில்ல, ஒழுங்காகவே பேச மாட்றாங்க. ரொம்ப பேட் கமெண்ட்ஸு நிறையா வருது, அசிங்கமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. லைவ் போட்டால் தான் வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆனால் தான் மானிட்டேஷன் கிடைக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. இதோ உட்காந்து இதோ புலம்பிட்டு இருக்கிறேன். இந்த youtubeயால் எனக்கு தூக்கம் போச்சு, நிம்மதி போச்சு. என்னதான் சொல்கிறதோ. சரி, நம்ம போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணி லைவ் பயந்து பயந்துக்கிட்டு லைவ் போட வந்தால் லைவ்ல ரொம்ப மோசமாக பேசுகிறாங்கப்பா. ஏங்க என் மொசரை கட்டினா பார்த்தா எங்கேயாவது தப்பாக இருக்கிற பொண்ணு மாதிரியாங்க தெரியுது. ஃபேமிலிக்கு எதனா ஹெல்ப் பண்ணலாம் தாங்க நான் youtubeக்குள்ளே வந்தேன். பட் இவங்க பேசுகிற பேச்சில் ஓடிடுவோம் போல. நான் அழுவாச்சா, ரொம்ப அழுவாச்சா வருது. அழுவாமல் மனசை உறுத்திக்கிட்டு இப்போ மனசை வந்து கட்டுப்பாட்டோட பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு ஹாப்பியாக இருக்க முடியல, என்ன சொல்கிறதுனே தெரியல. இதோ புலம்பிட்டு இருக்கிறேன் பாருங்க. புலம்பல் தான் லாஸ்ட் வரைக்கும் போல எனக்கு. புலம்பியே போக வேண்டியதான். உங்ககிட்ட புலம்பியே சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. ஆனாங்க ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, புரியுதுங்களா? குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு வீடியோ போடுறதுன்றது ரொம்ப கஷ்டம். இந்த கஷ்டத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் முயற்சி பண்ணி லைவ் போடுறேன். லைவ் போட்டால் நல்ல நல்ல மக்களும் வராங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த பேட் கமெண்ட்ஸு அப்படியே அநேகம் கொச்சையாக வருதுங்க. நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அவ்வளோ கொச்சையாக பேசுகிறாங்க. அந்த பேட் கமெண்ட்ஸால் என் மனசு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி தான் ஆயிடுச்சுங்க. இந்த லைவ் வந்து ரொம்ப உடஞ்சி போயிட்டுங்க. நான் என்னதான் பண்ண போகிறேனோ தெரியல. லைஃப் எப்படியோ போயிட்டு இருக்கு, போகட்டும். சரி ஓகேங்க, பாய். சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பாப்பா எழுந்துட்டா, நான் போய் பாப்பா போய் கவனிக்கிறேன்.